வாதிக்கு முங்கை வாய்
வாய் என்றடிப்பான்
குழம்பத்தை சொல்லிடுவான்.
கூலி கொடுக்க
களம் பெரிய சாணாரை
எனக்கு அடித்தானே
ஐயோ சாணாரை
அம்மி செய்ததெல்லாம்
ஐயனாது கொள்ளாதே மாதே.
மாதே
நடந்த உண்மை, நம்ம நாட்டில் நடந்த உண்மை. உண்மை பனையேறி பிழைத்த மக்களை கொடுமைப்படுத்திய காலத்திலே யாரும் உதவிக்கு இல்லை. எல்லா சாமி இருந்துச்சு, ஆனா நம்மள கோயிலுக்குள்ள விட மாட்டான். எந்த கோயிலுக்கு விடாத ஒரு நிலை ஒரு காலத்திலே இருந்தது. அப்ப நமக்கு வாதாட யாருமே இல்லை. இறைவன் என்ன கேட்கிறான்? பூவை கேட்டா, பழத்தை கேட்டானா? எதையுமே இல்லை. அன்பு ஒன்றுதானே கேட்கிறான். அந்த அன்பை விதைக்க மறந்ததனால் தான் களி பருத்திருக்கிறது. களியார என்ன பெரிய போச்சு. அதான் ஐயா சொன்னார், சங்க கூட்டம் ஐயப்பா. களி களி களிங்கிற எங்க இருக்கிறது களி பார்த்துருவோமே, எங்க இருக்கிறது களி? நான் கச்சேரி பாடிட்டு இருக்கிறேன், அவன் செல்போன்ல என்ன பண்றக்க? வீடியோ எடுக்கிறியா? வீடியோ எடுக்கிறியா? இன்ஸ்டாகிராம் பாக்குறியா? பாத்தியா, நான் பாடும்போதே அவன் பாக்குறான். காலம் இப்படிதான் இருக்கு. உம் தம்பி என்ன படிக்கிறீங்க? எட்டா? நீங்க என்ன படிக்கிறீங்க? டுவெல்த்து. தம்பி நீங்க என்ன படிக்கிறீங்க? என்ன பாட வந்தானா கணக்கெடுக்க வந்தானா பாக்குறியா? அதுக்குள்ள ஒரு சின்ன டெஸ்ட் தான், வேற ஒண்ணும் இல்லை. எட்டாம் கிளாஸ். நம்ம நாட்டு ஜனாதிபதி யாரு? நீர் வேற வீடியோல படத்தை எடுத்து காட்டி நாளைக்கு அவனுக்கு கஞ்சி இறங்கிடப்படாது. ம் சொல்லுடா, நீ பக்கத்துல இருக்கவங்க கேளு, அவன் மஞ்சள் பண்ணிக்கிட்ட கேளு. டேய், நம்ம நாட்டு ஜனாதிபதி யாரு? முழிக்கிறான் முழிக்கிறான் முழிக்கிறான். எவன் ஆண்டா நமக்கு என்ன? ராமே ஆண்டாலும் ராவணே ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லை. நான் ஆண்டா என் மனசுக்கு ராஜா வாங்குங்கடா. ஆளில்லை. எவன் ஆண்டா நமக்கு என்ன? தாண்டி பேசி ஆளை பாரு, யாரு எப்படி ஆண்டா என்ன? என்ன மக்கா ஜனாதிபதியை கேட்டு என்னத்தை நடத்த போறோம்? ஆமா, இப்போ ஒண்ணு கேட்கிற, அது சொல்லுவியா? சொல்லு.
கண்மணி தும்புகளோ அம்புலி பொடிந்த நாவுகளோ புஞ்சிறு தும்பிகளோ முள்ளமலர் கொடை செண்டுகளோ மும்மணி சொல்லுகளோ தென்தினே தின்ன வண்டுகளோ புஞ்சிறு தும்பிகளோ. ஏழுக்கு ஒரு வாட்டி ஏழுக்கு ஒரு வாட்டி பத்து மணிக்கு பத்து ஒரு வாட்டி ஏ நின்னா ஒரு வாட்டி நடந்தா ஒரு வாட்டி கடவுள ஒண்ணு நினைச்சா ஒரு வாட்டி கை படும்போது ஒரு வாட்டி ஒரு வாட்டி காலு படும்போது ஒரு வாட்டி ஒரு வாட்டி மடி மீசப்பட்டா ஒரு வாட்டி. வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சு ஃபீலிங் ஃபீலிங்ஸ். வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சு ஃபீலிங் ஃபீலிங்ஸ்.
தொடக்கூடாது தம்பி, நிறுத்துங்களே, நிறுத்துங்க. ஐம்பது வயசு பிறகு ஃபீலிங்ஸ். இந்த பாட்டு எந்த படத்துல உள்ளது? புஷ்பா டூவா? நீ எத்தனை படிக்க தம்பி? எத்தனை படிக்கிறீங்க சொல்லுங்க? எட்டா? அந்த எட்டு மறந்து இந்த எட்டு கொடுங்க. அத்தியா எட்டாம் கிளாஸுக்கு புஷ்பா தெரியுது, ஜனாதிபதி தெரியலையே. இப்ப தெரியுதா? சங்க கூட்டம் இல்லையப்பா, கொம்பன் புள்ளி என்றாரு
பாடுகிறார்.
அவ்வளவுதான். நாம பெற்ற பிள்ளைங்க தான் எப்படி இருப்பாங்க நீங்களே டெஸ்ட் பண்ணிக்காங்க. ஆமா, வீட்டுக்கு போய் அடிச்சுக்கிறாங்க. புஷ்பா மட்டும் தெரியுது, ஜனாதிபதியை தெரியலையா அப்படின்னு கேட்கக்கூடாது. உண்மை இதுதான். இதுதான் இன்னைக்கு நம்ம நாட்டுல நாம வாழ்ற வழக்கம். உண்மையான தெய்வத்தை உணரவில்லை. கண்ட கண்ட தெய்வம் நன்றி
கையெடுத்தான் பலனும் உண்டோ
உண்டு பண்ணி வைத்ததல்லே
பொருளை தேடாமல்
கண்ட கோயில் தெய்வம் என்று
கையெடுப்பான்
சண்டாளன். ஒரு எடுத்துக்காட்டு. நான் தம்பிகளை குறை சொல்லல, அவங்க நல்லா தான் படிப்பாங்க. என்ன மண்டையில இருந்து வெளியில வர மாட்டாங்க பத்தியா? நிறைய பேருக்கு மண்டை நிறைய இருக்கு, வெளியில வர மாட்டாங்க. என்ன செய்யறது? உங்களை சொல்லலையா, உங்களை சொல்லலையா, உனக்கு மண்டையும் நடல மேல நடலையே.
ஆமா, இங்க எல்லாம் வெளி, இங்க எல்லாம் வெளியா தான் இருக்கு.
அதான் என்ன உங்க இல்லமே இப்படி ஆயிடுச்சு, என்ன செய்யறது? அதனால குழந்தைய குறை சொல்ல நீ அதுக்கு கோபப்பட்டு போயிடாது. ஆமா, ஜனாதிபதி நாளைக்கு பார்ப்போம். யாருன்னா இது நமக்கு என்ன? ஆமா, எப்படியோ புஷ்பா டூ தெரியுதுல மக்கா. அது வரைக்கும் அவனுக்கு நல்லா நாளைக்கு சப்பாத்தி எல்லாம் நல்லா கொடுங்க.
அவ்வளவுதான்.
பையன் நல்லா அறிவோட இருக்கான். ஆமா, புஷ்பா சொன்னாங்க, இது வரைக்கும் சந்தோஷம் தான். இப்ப தெரியுதா? இதுதான் களி. இதுக்குள்ள மாட்டிக்கிட்டு நாம கோயில் கோயில் கோயில்னு அலைஞ்சா எந்த தெய்வமும் நமக்கு அருள் கொடுக்க போறது இல்லை. அப்ப எப்படி இருக்கணும்? ஒரு புத்தியாயிருந்து
உள்ளே என்னை கொண்டோர்க்கு
புது புத்தி இருந்து
பூலோகம் வாழ வைப்பேன்.
துன்பப்படுத்தப்படுகிறவர்கள் நாம். நாம தான் கஷ்டப்பட்டோம். பொதுப்பாடு போக விட மாட்டான், பொது கிணத்துல தண்ணி எடுக்க விட மாட்டான், ஆம்பளைங்க முட்டிகளை வேட்டி கட்டப்படாது.
பொதுக்குளத்தை குளிக்க விட மாட்டான், பெண்களை தோல்சியில் போட மாட்டான், கழுத்திலே தாலி போடக்கூடாது.
இதெல்லாம் நூத்தி தொண்ணூத்தி மூணு வருடங்களுக்கு முன்பாக நம் குலத்துக்கு கிடைத்த அவமான செயலாக திருவிதாங்கூர் சமஸ்தானம் நம்மை கொடுமைப்படுத்தி. அப்படி நேரத்திலே யார்தான் துணையா இருக்கா?
பாசமுடன் பணிந்து நின்று பார்க்கடல் வாசா, வாசமுள்ள மலரணிந்த வைகுண்டநாதா, பாசமுடன் பணிந்து நின்று பார்க்கடல் வாசா, வேண்ட வரம் தந்தருளும் வேங்கடநாதா, வேத முதல் நாயகனே வைகுண்ட வாசா, உலகம் நடக்கும் தன்மையை நீ எழுதி வைத்த உண்மை, உலகம் நடக்கும் தன்மையை நீ எழுதி வைத்த உண்மை, வாசமுள்ள மலரணிந்த வைகுண்டநாதா, பாசமுடன் பணிந்து நின்று பார்க்கடல் வாசா.
பாசத்தோடு இறைவனை பணிந்தால் எல்லாம் கிடைக்குமே. மக்கள் எல்லாம் கண்ணீர் விட்டு கதறணும். உங்களுக்கு கஷ்டம்னு வைங்க, எல்லாம் கஷ்டம், எல்லாரும் கஷ்டம் தான் படுறோம். நல்லாவா இருக்கும் இல்லையாத்தா? நல்லா இருக்குமா? என்னத்த ஆமா, என்ன நல்லா இருக்கும். நான் கும்பிடாத கோயில் இல்லை, கும்பிடாத சாமியும் இல்லை, ஒரு சாமியும் கண்ணை திறந்து பார்க்க மாட்டாங்க அப்படின்னு ஏகப்பட்ட அம்மா மாதிரி என்கிட்ட புகார சொல்றது வர்றாங்க. நான் ஒரு சேத்திரம் கட்டி வச்சு ஒரு நடத்திக்கிட்டு இருக்கிறேன். அங்க வர மக்கள்ல நிறைய துன்பம் துன்பம்னு தான் சொல்லுமே தவிர நல்லா இருக்கேன்னு சொல்றது ஆயிரத்துல ஒருத்தர் தான் சொல்றேன். ஆமா, நம்ம நல்லா இருக்கே கேட்டா நல்லா இருப்பான். ஆனா சாமி கிட்ட வந்து குறைதான் சொல்றோம், நல்லா இல்லையே நல்லா இல்லையே என்ன செய்யற? ஏன் ஆசை அது உங்களுக்கு துன்பமோ துயரமோ கஷ்டமோ நஷ்டமோ எது வந்தாலும் யாருக்கிட்ட சொல்லப்படாது, பக்கத்துல கொண்டு சொல்லாதே. ஆமா, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி யாருக்கிட்டையும் சொல்லாதே. உன் கஷ்டத்தை சொல்லக்கூடிய ஒரே இடம் ரெண்டாயிரம் செட்டிவிளை முத்தாரம்மன் அவகிட்ட தான் முறையும் போடணும். வேற யார்கிட்ட சொல்லி சொல்லிருமா என்ன தீரும்? நம்ம கிட்ட கஷ்டமா இருக்கும், வீட்டுலயோ படுத்த படுக்கையா இருக்க. எக்கா கிளம்பியாச்சா? ஹலோ ஹலோ கிளம்பியாச்சா? Sit down please. ஆமா, மூணு மணி நேரம் இருந்து கேட்க யாரும் இடையில எந்திரிச்சு போகக்கூடாது, போகக்கூடாது. வாழ்க்கையில இடையில போகக்கூடாது,
வந்துகிட்டே இடையில போகக்கூடாது.
மனசார முழுசா முழுசாதான் பலன் உண்டு. ஆமா, என்ன பலன் என்பதை போக போக பார்த்துட்டே இருப்பீங்க. அந்த நிலையைத்தான் அடியேன் தெளிவாக இவ்விடத்தில் வந்திருக்கிறேன். நல்லா கேளுங்க. கஷ்டம் கவலை, காலைல முள்ளு குத்துருச்சு, பக்கத்து அக்களை காணல, ஏத்து வீட்டுக்காரி வருவா, என்னடி மத்தவள காணவே இல்லையே, இல்லை, அணக்கமே இல்லை. சரி பாப்போம் அண்ணு போவோம். அவங்க படுத்து விட என்ன அம்மா ஒரு முள்ளு குத்தி இங்க பாரு காலு அம்மா அவளுக்கு வந்து இவ அழுதுருவா. அக்கா அக்கா இப்படி அழுது அழுது புலம்பி பாத்துக்கா நல்லா காலை பாரு, என்ன முள்ளோ ஏதாவது பாம்பு முள்ளு பல்லு குத்தி கூட கொஞ்சம் பயம் காட்டிடுவா.
ஆமா
ஆமா அதோட சொல்லுவா, எங்க ஊர்லயும் ஒருத்திக்கு இப்படிதான் இருந்து காலை எடுத்துட்டாங்க.
என்னாச்சுக்கா
அவளுக்கு அவ்வளவு சந்தோஷம். ஆமா எங்கேயாவது ஒரு பைக் எடுத்து வச்சுட்டு கிளம்பு, புது பைக்கா, ஆமா பாத்து போலாம், உளுந்துராத. இதாவது பரவாயில்ல. சில கிளவி சொல்லுவா, செத்துறாதுல உளுந்து. இதான் வாழ்த்து, நல்லா இருன்னு சொல்லணும். நம்ம ஆள் அப்படித்தான் நடப்பான். வெளியில வந்தோன்னு சொல்லுவா, இல்லடி பாத்தியே என்ன ஆட்டம் ஆடுனா இப்ப வீட்டுக்குள்ள சொல்றாளா இல்லையா?
ஆமையா.
அதனால உன்னுடைய கஷ்டத்தை உன்னுடைய துன்பத்தை நீ யாரிடமும் பகராத. ஒரே ஒருவர் அந்த இறைவனிடமே நீ மன்றாடணும். அவன்கிட்ட கேட்டா வரும், தருவான். அப்படி சொல்லணும், அப்பதான் கிடைக்கும். எல்லாம் சொல்லுங்க, ஓம் சக்தி. ஐயோ கடவுளே, ஓம் சக்தி சத்தமா. எல்லா கச்சேரிக்காரனும் வந்தா பாடிட்டு போறான். இவன் மட்டும் என்ன இப்படி கேட்கறான்? எனக்கு வேலையே இதுதான். நம்ம தான் இன்னும் பண்படாம இருக்கோம். கிறிஸ்தவங்க சரியா இருக்கா, அவனுக்கு இன்னும் அரசாங்கம் உதவி செய்யுது. இஸ்லாமியங்க சரியா இருக்கா, அவனுக்கு இன்னும் எல்லாம் இலவசமாவே கொடுக்குது. ஆனா இந்துக்கள் நாம இன்னும் சரியா இல்லை. அதனாலதான் நம்ம கோயில் கூட நம் கையிலே இல்லை. எங்கேயோ நாம எப்படி இருக்கிறோம் யோசிக்க மக்கா, யோசிங்க. இன்று இன்னியும் விழிப்பு வரும், ஒற்றுமை உணர்வு வரணும், நம்ம நாமம் சொல்லணும். அதுக்காகத்தான் போராட வந்து கொண்டு இருக்கிறேன், வாதிட வந்திருக்கிறேன். வாதாடி வந்தவர்க்கு
வழக்கறுத்து வைப்பேனடா,
நீரோடி போக வேண்டாம்
என் மகனே கண்மணியே.
ஒண்ணு ஆண்டவன்கிட்ட அழணும், இல்ல அடம் பிடிக்கும், ரெண்டு கேடு கண்டிப்பாக கிடைக்கும்.
அவ்வளவுதான்.
ஒரு மீன்காரன் செம்படவன் கேட்டான் தெரியுமா, என்ன சாமி நீ இப்படியே தியானம் பண்றியே, கடவுள் கண்ணுக்கு தெரிவாரா? ஆமா. அப்ப எங்களுக்கெல்லாம் தெரிய மாட்டாரா? தெரிவாரு. அந்த ஆத்துக்குள்ள முங்கிக்கிட்டு ஆமா காளிய கூப்பிடு, சக்தி வந்துருவான்ட்டு அவன் கிண்டல்ல போய்க்கலாம். இவன் செம்படவன் என்ன ஆத்துக்குள்ள முங்கினான். ஆமா சக்தி வா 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 வான்னு முங்கிட்டு இருந்தா மூச்சு அடிச்சு சாவு போயிட்டான். ஆமா வந்து தூக்குனான். இப்படி பார்க்கான், ஏ சாமி நீ ஏன் வந்துட்ட? ஆமா என் பொண்டாட்டி நம்ப மாட்டான், என் வீட்டுக்கு வாட்டான். உன் வீட்டுக்கு வந்தா என்ன, நான் கூழு காய்ச்சி வச்சிருக்கேன். அவன் எல்லாம் கிண்டல் அடிச்சான். நாங்கெல்லாம் நெய் பதார்த்தம் ஹோம குண்டம் எல்லாம் வளர்க்கிறோம், எங்களுக்கு வராத சாமியாடா உனக்கு வர போதுங்க. அவன் கஞ்சியை காய்ச்சி வச்சு சொல்றான், அத்தாடி மாரியம்மா
பாலாட்டு அரிசிய பாலாட்ட வேண்டாம்,
அம்மா வந்தா. ஆக ஒண்ணு அடம் பிடிக்கணும், இல்ல அழணும். வேற யார்கிட்டையும் உங்க கஷ்டத்தை சொல்லக்கூடாது. சொல்லலாமா? இப்ப சொல்லுங்க. ஓம் சக்தி. நல்ல சாமிக்கு உணவெல்லாம் கொடுத்த சாப்பாடெல்லாம் சாப்பிட்டாலே கொஞ்சம் பக்தி கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். நான் ஐயா மாதிரி சொன்ன செல்வராஜ் ஐயாட்ட, ஓ உணவெல்லாம் எடுத்தாச்சா ஓமா, அப்ப நம்ம கட்சியில் கொஞ்சம் எஃபெக்ட் கம்மியாக தான் இருக்கும். அதுக்கு முன்னால கூப்பிட்டீங்கன்னா கூட்டத்துல எப்படி ஒரு பத்து பேராவது ஆட வச்சுட்டு வந்துட்டு இருப்போம். என்ன செய்யறது? நிறைவில் என்னை அழைத்திருக்கிறீர்கள். இனிமே அடுத்த வருஷம் முதல் நாள் என்ன கூப்பிட்டுருங்க. ஆமா, அந்த உடம்புல தெம்பு இருந்தா அடுத்த வருஷம் முதல் நாள் கூப்பிடுங்க. ஒரு பெரிய எழுச்சியை கொண்டு வருவோம்.
ஐயா உண்டு ஐயா.
எழுச்சி வரலாம். இப்ப சொல்லுங்க ஓம் சக்தி. இதை சொல்லணும், இதை சொல்லணும். ரெண்டு கிறிஸ்தவங்க சந்திச்சா ஆஹ் ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம், நல்லா இருக்கீங்களா? கர்த்தர் கிருபையால நல்லா இருக்கு. எப்படித்தான் சொல்றான் உண்டா இல்லையா? சும்மா இருந்தா நம்மையே சொல்லுவான் ஸ்தோத்திரம், நீ உண்மையான கடவுளை விசுவசி, அப்பதான் நல்லா இருப்பேன்னு கூட பிறந்தவங்களும் சொல்லிடுவான். கல்யாண மாப்பிள்ளை இந்துவா கிறிஸ்டின் பார்க்கடா, நம்ம ஆள் அப்படியே போய் சிலுவை போட்டு விட்டு வந்துகிட்டே இருப்பான். அவங்க அதுல அவ்வளவு பற்றுதலா இருக்காங்க. இனி இஸ்லாமியங்களை பாருங்க, அஸ்ஸலாமு அலைக்கும், அலைக்கும் அஸ்ஸலாம், இது சொல்லாத மனுஷனே கிடையாது. அவங்க அவ்வளவு பேரும் சொல்லுவான். அஞ்சு நேரம் தொழுகை பண்ணுவான். இந்துக்கள் ரெண்டு பேரும் சந்திக்கிறீங்க, என்ன சொல்லுவீங்க சொல்லுங்க? நீ ஓம் சக்தி சொல்லி அவ பராசக்தி சொல்லி நல்லா இருக்கேன்னு யாராவது பேசுறோம்? ஜெய் ஸ்ரீராம் சொல்றோம்? சொல்லுங்க மக்கா.
இல்ல.
ஆமா, ஓம் சரவண பவா யாராவது சொல்றோம்? ஏன் நமக்கு சாமி இல்லையா? சாமிக்கு நாம இல்லையா? போன் பண்ணி பாருங்க, எனக்கு போன் அடிச்சு பாருங்க. போன் அடிச்சு எடுத்த உடனே ஐயா உண்டு, வணக்கம் சொல்லுங்க யாரு அப்படிதான் கேட்பேன். நான் முந்தி சொல்லும் போது எல்லாரும் என்ன நக்கல் அடிப்பான், அது என்ன ஐயா உண்டு? ஏ கேட்க முடிஞ்ச கேளு, இல்ல பேசு, அதோட வச்சுட்டு போ, என் சாமி பேரை நான் சொல்றேன், உனக்கு என்ன அப்படின்னு ஒவ்வொரு இந்தும் சட்டியா மாறணும். அப்பதான் ஜெயிப்பா. போன் எல்லார் கையிலும் இருக்குல்ல? ஆமா, போன் அடிச்சதா ஓம் சக்தி சொல்லுங்க. ஏன் சொல்லப்படாதா?
சொல்லாமே.
சொல்லுங்க, சொல்லணும், அப்பதான் நல்லா இருக்கும். இப்ப சொல்லு ஓம் காளி. ஆம்பளைங்க கைதான் வருது, அம்மா மாதிரி கையே வரல. இப்பவும் பக்தின்னா ஆம்பளைங்க தான் ஐயா பக்தியா இருக்காங்க.
அதான் ஐயா.
ஆமா, அதுலயும் கல்யாணம் ஆனவன் ரொம்ப பக்தி ஆயிடுவான்.
ம், வேற வழி இல்ல.
ஏன்னா அந்த காளியை ஆட்டம் தாங்க முடியல, ஏன் காளி நீ காப்பாத்துன வகால விழுந்துருவான். வேற வழிக்கு இல்ல. உண்டதானே இல்லையா? நீங்க உடனே தப்பா நினைக்காங்க, உண்மையை சொன்னோம். ஆமா, எதுலையுமே கிண்டல் கிடையாது, நான் உண்மையை தான் சொல்றேன். அப்ப சொல்லுங்க. ஆமா, ஓம் சக்தி, ஓம் காளி, கந்தவேல் முருகனுக்கு, செந்தில்வேல் முருகனுக்கு. அப்பா பண்டாரம் செட்டியில அதுல மாற்றமே இல்லை.
ஐயா உண்டு ஐயா.
நீங்க நல்லவங்க தான் மக்களே. உங்களை பண்படுத்தி படிப்பிக்க ஒருவர் தேவைப்படுகிறது. அதை இன்று முடித்து கொண்டால் எல்லா நாளும் ஜெயிப்போம். இப்ப சொல்லுங்க ஐயா உண்டு, ஐயா உண்டியா?
நல்லா கை தட்டணும் பாடும்போது தாளத்தோட. ஏழா ஏழா ஆடிடக்கூடாது, கையை மட்டும். ஆ. ஐயா கையை கட்டாதீங்க, தட்டுங்க. யாத்தா ஐயா ஐயா எல்லாரும் எல்லாரும்.